Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். நாகூரில் உலக புகழ்பெற்ற தர்காவில் அரசியல் கட்சியினர் எதிர்ப்புகளுக்கு இடையே தரிசனம் செய்தார் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி. மாவட்ட எல்லையில் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவித்த காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட், திக உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் கைது. உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் நானூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு ஊர்வலம் இன்று நடைபெற உள்ளது. இந்த நிலையில் நாகூர் தர்காவிற்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று வருகை புரிந்தார். கவர்னர் வருகையால் அலங்கார வாசல் முழுவதும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு சுற்றியுள்ள ஒரு சில கடைகள் அடைக்கப்பட்டு போலீசார் குவிக்கப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து தர்காவிற்கு வருகை தந்த கவர்னருக்கு பாரம்பரிய முறைப்படி வழக்கமாக தர்கா மணி மேடையில் அமர்ந்திருந்தபடி நகரா மேளதாளம் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆளுநர் ஆர் என் ஆர் ரவியை அலங்கார வாசலில் நாகூர் தர்கா தலைமை அறங்காவலர் ஹாஜி உசேன் ஷாஹிப், ஆலோசனை குழு உறுப்பினர் சையது முகமது கலிபா சாஹிப், மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ், நாகை எஸ்பி வர்கிங் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் தர்காவில் சென்ற ஆளுநர் பெரிய ஆண்டவர் சமாதியில் இஸ்லாமியர்களோடு சிறப்பு துவா ஓதப்பட்ட நிகழ்வில் பங்கேற்றார். பின்னர் தர்கா வாசலில் வைக்கப்பட்டுள்ள குறிப்பேட்டில் நானூற்றி அறுபத்தி ஏழாவது கந்தூரி திருவிழாவில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரது நல்வாழ்வுக்கும் எனது பிரார்த்தனைகள். புனிதரின் ஆசீர்வாதங்களை பெற்றதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். பாரதத்தின் கலாச்சாரத்தையும் உரிய நெறிமுறைகளையும் பழமை வாய்ந்த இந்த தர்கா பிரதிபலிக்கிறது. அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் என்று எழுதினார். முன்னதாக ஆளுநர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகை மாவட்டம் எல்லையில் கீழவேலூர் புறவழிச்சாலையில் காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட், திக உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை ஆளுநர் வருகைக்கு முன்பாகவே காவல்துறையினர் கைது செய்தனர். அரசியல் கட்சியினரின் எதிர்ப்புகளுக்கு இடையில் நாகூர் தர்காவில் ஆளுநர் தரிசனம் மேற்கொண்ட நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.